இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒயரிங் ஹார்னஸ் அது மட்டும் இல்லாமல் ஃபியூல் ஹோஸ்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான தகவல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்க்கும்போது ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் கம்பெனி ட்ரைனிங்க்கு ஆட்கள் எடுக்கப்படுது. ஒன் இயருக்கு அப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் உங்களை ஆன்ரோல் மூவ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம், அதாவது டேக் ஹோம் சேலரி, கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்துலேருந்து பதினாறாயிரம் வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு மற்றும் பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அப்டேட் ரெசியூம், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Aadhaar card, bank passbook, passport size photo, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் அண்ட் மார்க் ஷீட் கையில் இருக்க வேண்டியது அவசியம். நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா Oragadam பகுதியில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்கும் எந்த இடத்துல நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.